இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். செந்தில் வந்து கூடிய சீக்கிரமே மீனா கூட பேசணும், அதே மாதிரி ராஜு கூட கதிரும் பேசணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே ராஜி வந்து டியூஷன் போயிருப்பாங்க. இந்த விஷயம் வந்து இப்போ ஏற்கனவே அதாவது மீனாக்கு தெரிஞ்சிருக்கும். ராஜியும் மீனாவும் கூட்டு சேர்ந்து தான் இப்படி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதாவது மீனா வந்து ராஜிக்கு சப்போர்ட்டாக இப்படி ஒரு விஷயம் வந்து டியூஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து செந்தில் வந்து இப்போ மீனா மேலே ரொம்ப கோவத்தில் தெரிஞ்சு பேசிட்டார். இதை நினச்சி மீனா ஃபீல் பண்ணாங்க. இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கூட வந்து கண்டிப்பாக நம்ம கூட வந்து பேசுவார் அப்படின்னு வந்து மீனா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து கண்டுக்காமல் இப்போ செந்தில் வந்து போகிறாரு. இதை நினச்சி இப்போ மீனாவும் ராஜியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இருந்தாலும் என்னால் தானே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இருந்தாலும் போனால் போகட்டும், என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு வந்து இப்போ மீனா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்து நகையை லாக்கர்லேருந்து எடுக்க இப்போ வந்து மயிலும் அவங்க மாமியாரும் போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் என்னைய இங்கே கூட்டு வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து இப்போ தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இதில் ஒரு சண்டை இருக்குது.